அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். அக்ஷய திருதி என்றாலே அனைவரும் தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஒரு பொருளை வாங்கினால் தங்கத்தினால் ஏற்படக்கூடிய வளர்ச்சியை விட அதீதமான வளர்ச்சி, முன்னேற்றம், அதிர்ஷ்டம் வாழ்க்கையில் ஏற்படும். மேலும் அக்ஷய திருதிக்கு தப்பி தவறி கூட இந்த விஷயங்கள் செய்யக்கூடாது. அக்ஷய திருதி என்றால் என்ன? அக்ஷய திருதி அன்று நடைபெற்ற புராண சிறப்பு விஷயங்கள் என்ன? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. அக்ஷய திருதியை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
அக்ஷய திருதி என்றால் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய வளர்பிறை நாள் அக்ஷய திருதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வருடம் அக்ஷய திருதி சுக்கிரனுக்கு மிக உகந்த, மகாலட்சுமிக்கு மிக உகந்த வெள்ளிக்கிழமையே வருகிறது. பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதி வருகிறது. அக்ஷய திருதி அப்படின்னா சாஸ்திரத்தில் என்ன பொருள் சொல்லியிருக்காங்க? அக்ஷயம் என்றால் குறையாத என்று ஒரு பொருள். குறையாத ஒரு திருதி இருக்கக்கூடிய அந்த நாள் அக்ஷய திருதி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் நம் வாழ்நாள் முழுவதும் குறைவில்லாமல் நிறைவாக அப்படியே இருக்கும் என்பதன் ஒரு பொருளாக தான் அக்ஷய திருதி அன்று நாம் மிகவும் நல்ல முக்கியமான விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அக்ஷய திருதி நாள் ஏன் இவ்வளோ சிறப்பானது, ஏன் இந்த அளவுக்கு மக்களிடையே ரொம்ப முக்கியமாக கருதப்படுது அப்படின்னா, இந்த அக்ஷய திருதி நாள் அன்று புராணங்களில பல்வேறு சிறப்பான விஷயங்கள் நடந்தது. ஒன்றுக்கும் மேற்பட்ட அபூர்வமான விஷயங்கள் குறிப்பிட்ட இந்த அக்ஷய திருதி நாளன்றே நடந்ததால் தான் இந்த அக்ஷய திருதி மிகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் மக்களிடையே மிகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாகவும் நம்பப்படுது. பஞ்ச பாண்டவர்களில் தர்மர் சூரிய பகவானை வேண்டி அக்ஷய பாத்திரத்தை பெற்ற ஒரு நாள் இந்த நாள் தான். மணிமேகலையும் அக்ஷய பாத்திரத்தை பெற்ற ஒரு நாள் இந்த நாள் தான். அட்சய பாத்திரம் என்றால் அந்த பாத்திரத்திலிருந்து நம்ம எவ்வளோ எடுத்தாலும் குறையவே குறையாது. நம்ம என்ன கேட்டாலும் அந்த பாத்திரம் அது சம்பந்தமான உணவை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுதான் அட்சய பாத்திரத்தினுடைய சிறப்பு. மேலும் மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெருமான் அன்னபூரணியிடம் தன்னுடைய பிச்சை பாத்திரம் நிரம்பும் அளவுக்கு உணவை பெற்ற சிறப்பான ஒரு நாள் இந்த நாள், அதுவும் அட்சய திருதி நாள் என்று அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பகவான் பரசுராமர் அவதரித்தது இந்த அட்சய திருதி நாள் என்று தான். கிருஷ்ணனுடைய பாலிய சிநேகிதர் குசேலர் கிருஷ்ணரை சந்தித்து வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வந்தரான அந்த திருநாள் இந்த அக்ஷய திருதி நாள் என்று தான். மேலும் ஆதிசங்கரர் செல்வத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய கனகதாரா ஸ்லோகத்தை இயற்றிய அந்த அற்புதமான ஒரு திருநாள் இந்த அட்சய திருதி நாள் தான். மேலும் செல்வத்தின் அதிபதிகளான மகாலட்சுமியின் அதீத ஆசீர்வாதம் பெற்ற குபேரன் தன் இழந்த அனைத்து செல்வத்தையும் பெற்ற ஒரு திருநாள் இந்த அக்ஷய திருதி நாள் தான். புராணங்களில இந்த அக்ஷய திருதி நாளன்று பல்வேறு சிறப்பான விஷயங்கள் நடந்ததால் மக்கள் இந்த அக்ஷய திருதி நாளை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் மிக முக்கியமாகவும் கருதுறதுக்கு இதுதான் காரணம். அக்ஷய திருதி என்றால் குறையாது அப்படின்னு அர்த்தம். இந்த நாளில் தப்பி தவறி கூட நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன? யார்கிட்டையும் சண்டைக்கு போகக்கூடாது. அப்படி சண்டைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த சண்டை சச்சரவுகள், வீண் விவாதங்கள், மன உளைச்சல்கள் குறையாமல் நம்ம வாழ்க்கையில் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதனால் யாருக்கிட்டையும் சண்டைக்கு போகாமல் இருங்க. இரண்டாவது விஷயம், அப்படியே சண்டைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த சண்டையில் எக்காரணத்தை கொண்டும் சாபத்தை விடாதீங்க, சாபத்தை வாங்காதீங்க. அதனால் ஏற்படக்கூடிய கர்ம பலன், கெட்ட கர்ம பலன் வாழ்நாள் முழுவதும் தொடர்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருந்துடும். அதனால் யார்கிட்டையும் எந்த சாபமும் வாங்காதீங்க. மூணாவது ஒரு விஷயமாக, தப்பி தவறி கூட தயவு செஞ்சு கடன் வாங்காதீங்க. அந்த சூழ்நிலைக்கு நீங்கள் போகாதீங்க. அந்த சூழ்நிலைக்கு வந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த நாளில் கண்ட்ரோலாக இருங்க. கடன் வாங்காமல் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள் அக்ஷய திருதி நாள். இந்த நாளில் மிக முக்கியமாக செய்ய வேண்டிய ஆறு விஷயங்கள். இந்த ஆறு விஷயங்கள் செய்வதன் மூலம் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. இந்த ஒரு அக்ஷய திருதி நாள் அன்னைக்கு மட்டும் நீங்கள் செஞ்சால் போதுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு அக்ஷய திருதி நாளன்றும் இதை நீங்கள் செய்யலாம். இது செய்வதன் மூலம் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமே ஏற்படும். முதல் விஷயம், நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்பாகவும் செல்வத்தில் மிக உயர்ந்த நிலையும் நல்ல ஒரு அதிர்ஷ்டமும் நிறைந்திருக்கணும் அப்படின்னா செல்வம் தொடர்பான விஷயங்கள் நம்ம வாங்கணும். மேலும் எல்லாருமே அக்ஷய திருதிக்கு தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும்னு சொல்லுவாங்க. அதில் தவறு ஒன்றும் இல்லை. தங்கமும் வெள்ளியும் விலை உயர்ந்த பொருள். அதனால் பணக்காரங்க மிக எளிமையான முறையில் தங்கமும் வெள்ளியும் வாங்கிடுவாங்க. ஆனால் ஏழ்மையானவர்கள் எப்படி தங்கமும் வெள்ளியும் வாங்குவாங்க? தங்கம் வெள்ளி இதனால் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டத்தை விட அதிகம் அதிர்ஷ்டம் பெற்ற விலை குறைவான சில பொருட்கள் வாங்குவதன் மூலம் மிகவும் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. பச்சரிசி, கல்லுப்பு, பருப்பு, விராலி மஞ்சள் இவைகள் தங்கத்தை விட விலை ரொம்ப கம்மி. ஆனால் தங்கத்தை விட ரொம்ப அதிர்ஷ்டமும் கூட. இந்த பொருட்களை நீங்கள் அக்ஷய திருதி நாளன்று புதிதாக வாங்கி பூஜை அறையில் வைத்து இறை வழிபாடு செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் செல்வம் அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும், தானியத்தில் எந்த ஒரு குறையும் ஏற்படாது. தங்கத்தை விட வெள்ளியை விட கல்லுப்பு மகாலட்சுமியின் அம்சம், மகாலட்சுமியோட அதீத ஆசீர்வாதம் பெற்றது. பாற்கடலை கடையும் போது மகாலட்சுமி அவதரித்ததாகவும் அந்த பாற்கடலில் தான் கல்லுப்பு அவதரித்ததாகவும் சொல்லப்படுது. அதனால்தான் கல்லுப்பு தங்கம் வெள்ளியை விட கல்லுப்பு, பச்சரிசி, பருப்பு, விராலி மஞ்சள் மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்ததாக சொல்லப்படுது. இந்த பொருட்களை கூட நீங்கள் அக்ஷய திருதி நாள் அன்னைக்கு வாங்கலாம். மேலும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு மனை வாங்குவாங்க, ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்க, மேலும் உங்கள் முதலீடு நன்கு வளர உறுதுணையாக இருக்கும். அந்த நாள் அந்த செல்வத்தை மேலும் அதிகரிக்க ஆசீர்வாதத்தை தரும். இரண்டாவது விஷயமாக நாம் புதிதாக ஒரு தொழில் தொடங்கலாம்.
புதிதாக ஒரு விஷயத்தை செய்யலாம். அது நம் செய்கின்ற செயலுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவது விஷயமாக, நீண்ட காலமாக நம்ம ஒரு விஷயத்தை வெற்றியாக முடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா பல்வேறு விதமான தடைகள் ஏற்படும். நம்ம வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளையும் தகர்ப்பதற்கு சிறந்த ஒரு பூஜை செய்யக்கூடிய நாளாக இந்த அக்ஷய திருதி நாளை சொல்றாங்க. இந்த நாளில் பூஜைகள் சடங்குகள் செய்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் உள்ள அனைத்து விதமான தடைகளும், நாம் முன்னேறுவதற்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான முட்டுக்கட்டைகளும் அகன்றுவிடும் அப்படின்னு சொல்றாங்க. நான்காவது ஒரு விஷயமாக தெய்வீக ஆசீர்வாதங்கள். இந்த நாளில் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அருகில் இருக்கக்கூடிய சின்ன கோவிலாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த மிகப்பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்து இறைவனுடைய அருளும் ஆசியும் நிறைவாக பெறுவதன் மூலம் அந்த வருடம் முழுவதும் இறை சக்தி உங்களிடம் நிரம்பி இருக்கும், குறையாமல் இருக்கும். ஐந்தாவது விஷயமாக, நாம செல்வத்தை சேர்ப்பதற்காக, செல்வம் அதிகம் சேர்வதற்காக செல்வம் தொடர்பான பல்வேறு விஷயங்கள் வாங்குறோம். தங்கம், வெள்ளி, பூமி, அரிசி, கல்லுப்பு, மஞ்சள். ஆனால் நமக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் தருவதற்கு இன்னொரு விஷயமும் தேவை, அதாவது நல்ல கர்ம பலன். இந்த நல்ல கர்ம பலன் பெறுவதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தானம் தர்மங்கள் செய்ய வேண்டும். குறிப்பாக அட்சய திருதி நாளன்று தவறாமல் எல்லோரும் தானம் தர்மம் செய்ய வேண்டும். இந்த தானம் தர்மம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல கர்ம வினைகளை குறையாமல் மென்மேலும் அதிகரிக்க உறுதுணையாக இருக்கும். உணவை எல்லோருக்கும் தர்மம் செய்யலாம், வஸ்திரங்களை எல்லோருக்கும் தானம் செய்யலாம். மேலும் அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்களை தானம் தர்மம் செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல கர்ம வினைகள், நல்ல கர்ம பலன்கள் குறையாமல் இருந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்கும். எந்த அளவுக்கு தங்கம் வெள்ளி செல்வம் சேர்வதற்கான பச்சரிசி கல்லுப்பு நீங்கள் வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு இரண்டு மடங்கு முக்கியத்துவமாக நீங்கள் இந்த நாளில் தவறாமல் மறக்காமல் தானம் தர்மம் செய்ய வேண்டும். ஆறாவது ஒரு விஷயமாக ஆன்மீக வளர்ச்சி. ஒரு சிலருக்கெல்லாம் இறைப்பணி, இறை சேவை மென்மேலும் தொடரணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அவங்களாம் அந்த ஆன்மீக வளர்ச்சி தொடர்பான ஏதாவது ஒரு விஷயங்கள் ஆரம்பிக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் அன்றைக்கு செய்யலாம். புனித நதிகளில் நீராடுவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஆன்மீக சம்பந்தமான செய்யக்கூடிய செயல்கள் அவங்களுடைய ஆன்மீக வளர்ச்சி அவன் வாழ்நாள் முழுவதும் மென்மேலும் தொடர்வதற்கு இன்றைய நாள் செய்யக்கூடிய ஒரு பணி அவங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அக்ஷய திருதி நாளன்று வெண்மை நிறம் ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. வெண்மை நிறம் பொருந்திய மலர்கள், தயிர், வெண்மை நிற ஆடைகள் பூஜையில் வைத்து இறைவனுக்கு படைத்து நீங்க அவருடைய அருளும் ஆசியும் பெறலாம். நீங்கள் இந்த அக்ஷய திருதி நாளன்று புதிதாக வாங்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் உங்கள் பூஜையில் வைத்து இறை வழிபாடு செஞ்ச பிறகு நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ரொம்பவும் விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக வெள்ளிக்கிழமை இந்த அக்ஷய திருதி வருவதால் குபேரர், சுக்கிரர், மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு திருநாள் இந்த வெள்ளிக்கிழமை. அந்த நாளில் அவர்கள் தொடர்பான மூல மந்திரத்தையும் காயத்ரி மந்திரத்தையும் உச்சரித்து இந்த அக்ஷய திருதியை முழு பலனையும் நீங்கள் பெறணும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த அக்ஷய திருதி நாளன்று நீங்கள் என்ன விஷயம் செய்ய போகிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவதன் மூலம் அந்த ஒரு கமெண்ட் மற்றவங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். இந்த தகவல் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.